வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். முட்டை ஓடில் ஒரு குட்டி கோழி குஞ்சு எப்படி செய்யலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுத்தம் செஞ்ச முட்டை ஓடு, பஞ்சு, colour sketch black and orange. நம்ம பஞ்சையை வந்து நல்லா சாஃப்டாக பிரிச்சுட்டு அதை ஒரு சின்ன பால் போல் செஞ்சு அந்த முட்டை ஓடில் தலை போல் பொருந்திட வேண்டியது தான். நமக்கு முட்டையை உடச்சி கோழி குஞ்சு வெளியே வர மாதிரி இருக்கும். இதில் நாம் கண்ணுக்கு கருப்பு 2 டாட் வச்சிடலாம். ஆரஞ்சு ஸ்கெட்சில் அதனோட அழகு போல் ஒரு சின்ன டாட், அவ்வளோதான். நமக்கு குட்டி கோழி குஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எத்தனை கோழி குஞ்சு வேணும்னாலும் இது போல் நம்ம செஞ்சுக்கலாம். இது முட்டைக்குள்ளே இருந்து கோழி குஞ்சு வெளியே வர மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.